ஓம் காளி, ஓம் நம சிவாய. மரத்தை மறைத்தது மமத யானை, மரத்தில் மறைந்தது மமத யானை, பரத்தில் மறைந்தது வஞ்சமர் பூதம், வரத்தில் மறைந்தது பார்முதர் பூதம். திருமூலர் வாக்கியம். ஒரு மரத்தால் ஆணை செய்யப்பட்டு யானை செய்யப்படுகிறது. அதை நாம் மரம் என்று பார்க்கும்போது அதில் இருக்க யானை மறைந்து விடுகிறது. அது யானை என்று பார்க்கும்போது அது என்ன மரம் என்று மறந்து விடுகிறது. அதுபோல் நாம் ஈசனை, சிவலிங்கத்தை நாம் சிவலிங்கம் ஈசன் என்று பார்க்கும்போது அதனுடைய கல் கல் சிவலிங்க கல் என்று மறைந்து விடுகிறது. கல் என்று பார்க்கும்போது ஈசன் மறைந்து விடுகிறான். ஒன்று இருக்கும்போது ஒன்று இருப்பதில்லை. அதுபோல ஈசனை பரமாத்மா மூலமாக நாம் ஒரு நிலையோடு அவனே என்று, எல்லாம் அவனே என்று நாம் வழிபடும்போது நமக்குள் இருக்கும் தீயவைகள் எல்லாம் மறைந்துவிடும். ஓம் நம சிவாய. இப்போது நாம் பார்க்க வேண்டிய மூலிகை நிலம்புரண்டி. நிலம்பரண்டி மூலிகை சாதாரணமாக கண்ணில் தட்டுப்படாது, தெரியாது. மனித வாடை வட்டவுடன் அது மறைந்துவிடும் தன்மை கொண்டது. இந்த பகுதியில் இருப்பதை நான் உணர்கிறேன். இந்த பகுதியில் மூலிகை இருக்கிறது, அதை நான் உணர்கிறேன். அதை இன்று தேடி எடுக்க வேண்டும். மண்ணில் மறையக்கூடிய மாய மூலிகை. நம் நம்முடைய மனிதனுடைய அலைகளை அது பல மீட்டருக்கு பல மீட்டர் தொலைவில் இருந்தே அது அறிந்து உணர்ந்து மண்ணில் புதைந்து கொள்ளும் சக்தி உள்ளது இந்த நிலமுரண்டி மூலிகை. அது இந்த பகுதியில் இருக்கிறது. அதை நாம் தேடி நாம் இருக்கிற இடத்தை கண்டுபிடிப்போம். ஓம் காளி, ஓம் நம சிவாய. ஓம் கிரீம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, கிரீம் காளி. ஓம் மாய ரூபணி, மக்க ரூபணி, சக ரூபணி, சாட ரூபணி, கிரீம் கக் கிரீம் காளி.
இப்பொழுது இந்த இடத்தில் நிலம்புரண்டி மூலிகை மறைந்துள்ளது. அதை நாம் தோண்டி எடுக்க வேண்டும். இந்த இடங்களில் இருக்கிறது, மறைந்திருக்கிறது. அதை நாம் தோண்டி எடுக்க வேண்டும். தோண்டி எடுக்க வேண்டும். ஓம் காளி. இந்த மறைந்தது, இலை தெரிந்து விட்டது. இது சுருண்டு உலக்க வண்டு போல் சுருளக்கூடியது. இப்படி சுருண்டு இந்த இலை மண்ணில் இப்படி இருக்கும். மனித வாட்ட விட்டு இப்படி சுருண்டு இந்த மாதிரி மறைந்து கொள்ளக்கூடிய சக்தி வந்தது. இதனுடைய அந்த இலையின் சக்திக்கு மண்ணே வழிவிட்டு கொடுக்கும். அந்த வாக்கு ஈசனடை வாங்கி வந்துள்ளது. இது இளம் செடி, பெருசாக ஆக மிகப்பெரிய அளவில் வேர் உண்டாகும். நிலம்புரண்டி மூலிகை. இது இளம் செடி. மார்கழி, கார்த்திகை மார்கழி தை பனிக்காலங்களில் இது வளர்ந்து பூவெடுத்து வளரக்கூடிய தன்மை கொண்டது. அந்த சமயத்தில் தான் இலை, பூ, காய்கள் அதிகம் விடும், வேர்களும் அதிகம் பெருக்கும். அது வரைக்கும் இது மண்ணில் மறைந்து மாய மூலிகையாக இருக்கும். இந்த நிலம்புரண்டி மூலிகை உடம்பில் மனித உடம்பில் ஆளுகாலை அழித்து கல்லீரல் கணையத்தை இயங்க வைக்க செய்வது. இது மிகவும் ஆற்றல் வாய்ந்தது. பூமிக்குள் எது மறைந்திருந்தாலும் அதை கண்டுபிடிக்கும் மாய சக்தி உண்டது. மண் தேவதை மண் தேவதை சக்திகள் இதில் அதிகம் உள்ளது. இதனுடைய ஒரு மகத்துவ சக்தியும் மருத்துவ குணத்தையும் இப்போ பார்ப்போம். இது பிராந்தியை இதில் உள்ள ஆளுகாலை காலி பண்ணி நீர் போல மாற்றிவிடும், நீராக்கிவிடும் தன்மை இந்த இந்த இலைக்கு உள்ளது, இந்த இலைக்கு உள்ளது. இப்பொழுது இந்த இலைக்கும் வேருக்கும் ஆளுகாலை அழித்து குடி குடிக்கக்கூடிய குடிநீர் தண்ணி போல் ஆக்கிவிடும். அவ்வளவு மகத்துவம் கொண்டது இந்த நிலம்புரண்டி மூலிகை. இது அரிதாக மறைந்து மண்ணில் மறைந்து மாயமாக வாழக்கூடிய ஒரு மகத்துவமான ரிஷி மூலிகை. இதனுடைய சக்தியை பார்ப்போம் இப்போ. இப்பொழுது இது இலை வேறு எல்லாமே பயன்படும். பனிக்காலங்களிலே மிகப்பெரியதாக வளரும். இப்பொழுது இந்த மூலிகையை இந்த டப்பாவில் போட்டு ஆளுகாலை ஆளுகாலை இப்பொழுது இந்த ஆளுகாலை இந்த ஆளுகாலை பச்சை தண்ணியாக மாற்றும் சக்தி இந்த மூலிகைக்கு உண்டு. இந்த ஆளுகாலை, இந்த மூலிகை இதனுடைய அந்த கெட்ட சக்தியையும் அந்த கெட்ட ஆவியையும் அழித்து குடி குளிர்ந்த நீராக ஆக்கக்கூடிய சக்தி இதற்கு உண்டு. ஓம் போகமுனிவா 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 போகமுனிவா. ஓம் போகமுனிவா போகமுனிவா. ஓம் போகமுனிவா போகமுனிவா. ஓம் போகமணிவா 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 போகமணிவா. ஓம் போகமணிவா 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 போகமணிவா. இப்பொழுது இது குளிர்ந்த நீர் போல் ஆகிவிட்டது. இது சித்தர்களுடைய மூலிகையினுடைய அதிசயம். பல பல மகத்துவம் கொண்ட மூலிகைகள் நம் நம் நாட்டில், நம் தேசத்தில், நம் பாரத தேசத்தில் இருக்கிறது. இதை ஆளுகாலை அழித்து குளிர்ந்த நீராக மாற்றக்கூடிய மகா சக்தி கொண்ட அந்த மூலிகை. ஓம் காளி ஓம் நமச்சிவாய. மூலிகைகளின் பயனறிந்து அதை மக்களுக்கு முறையாக பயன்படும்போது செய்வதே சித் சித்தருடைய நோக்கமாகும். ஓம் போக முனிவரே போற்றி. ஓம் காளி ஓம் நமச்சிவாய.